இந்த பிக் பாஸ் சீசனில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு அதிகப்படியான மக்கள் ஆதரவு வந்துட்டு இருக்குது. இப்போது அர்ச்சனாவோட ஆதரவாளர்கள் விடுத்த ஒரு கோரிக்கையை ஒரு வழியாக பிக் பாஸ் வந்துட்டு ஏற்றுக்கிட்டாரு. ஸோ இந்த நிலையில தான் விருந்தினராக வந்திருக்கிற ரவீனாவுக்கும் மணிக்கும் இடையே வேற பிரச்சனை நடந்திருக்குது. ஸோ என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஷோ வந்துட்டு முடிய போகுது. இந்த சண்டே பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலே வந்துட்டு நடக்க போகுது. அண்ட் அதே போல் இந்த இப்போ பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆகி போன எல்லா கண்டஸ்டன்ஸும் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட இமேஜை டேமேஜ் பண்ணுற வகையில் தான் வந்துட்டு பண்ணுறாங்க. ஈவன் கடந்த 3 நாளாகவே பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட இமேஜை டேமேஜ் பண்ணுற வகையிலான ப்ரொமோஸ் தான் வந்துட்டு அதிகமாக வெளியாச்சு. அர்ச்சனா பாவம் நல்ல பொண்ணு இந்த மாதிரியா சொன்னவங்க கூட அந்த வீடியோக்களை பார்த்துட்டு இவங்க இப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாமல் போச்சு, இவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கே போயிட்டாங்க. இதை பார்த்த ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் தயவு செஞ்சு அர்ச்சனாவுக்கு எதிரான ப்ரொமோ வீடியோஸை நீங்கள் வெளியிட வேண்டாம் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லி நான் செய்யணும்னு சட்டம் இருக்கா என்ன இந்த மாதிரியா அவர் பாட்டுக்கு அர்ச்சனாவுக்கு எதிரான ப்ரொமோ வீடியோஸை அதிகமாக தொடர்ந்து வெளியிட்டுட்டே வந்தார். இன்னைக்கு எந்த வீடியோ வரப்போகுதோ அப்படிங்கிற மாதிரியா அர்ச்சனாவோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர அப்செட்லையும் கவலையில தான் இருந்தாங்க. ஒவ்வொரு ப்ரொமோ வீடியோ வந்ததும் அதில் அர்ச்சனாவுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவங்க நிம்மதி அடைஞ்சாங்க. அதே போல் நேற்று வெளியான ஒரு ப்ரொமோ வீடியோக்களுமே நல்லாவே இருந்துச்சு. எதுவும் அர்ச்சனாவுக்கு எதிராக இல்லை. அதை பார்த்த ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷப்படாதீங்க தம்பிகளா, நாளைக்கு ஏதாச்சும் பெருசாக சம்பவம் பண்ண இன்னைக்கு அர்ச்சனாவை சும்மா விட்டுருக்கலாம், இந்த பிக் பாஸ் எல்லாம் நம்பவே முடியாது இந்த மாதிரியா பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. வைல்ட் கார்டு மூலியமாக வந்ததுனால அர்ச்சனாவுக்கு டைட்டில் கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் நேற்று வெளியான ஒரு வீடியோவில் அர்ச்சனாவை டார்கெட் பண்ணுறதை விட்டுட்டு மணி அண்ட் ரவீனாவை வந்துட்டு காமிச்சிருக்கிறாங்க. ரவீனா ஆசையாக மணிக்கிட்ட பேச வர மணி பார்த்தீங்கன்னா முகத்தை திருப்பிக்கிறாரு. அதை பார்த்து ரவீனா ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த காதல் பிரச்சனையை பார்த்தா நிஜ பிரச்சனை போல தெரியல, நான் வந்து பேச வர்றது போல வரேன், நீ கோவப்பட்டு போகிறது போல போயிடு, இதை பார்த்தா பார்வையாளர்களினுடைய சிம்பதி ஓட்டு கிடைக்கும் இந்த மாதிரியா மணிக்கிட்ட சொல்லி வச்சுட்டு ரவீனா நடந்துக்கிட்டதா பார்வையாளர்கள் வந்துட்டு நினைக்கிறாங்க. நீங்கள் உங்கள் காதலியோடையே சேர்ந்து என்னதான் ட்ராமா போட்டாலுமே ஓட்டு மட்டும் வரவே வராது மணி, உங்கள் ட்ராமா நல்லா தெரியுது இந்த மாதிரியா பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்குறவங்க வந்துட்டு கருத்து சொல்கிறாங்க. அண்ட் இந்த சண்டே பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலே வந்துட்டு நடக்க போகுது. ஸோ யாரை கமல் சார் வந்துட்டு டைட்டில் வினராக அறிவிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புமே மக்கள் மத்தியில் இருக்குது. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா எப்போதுமே கமல் சார் சொல்கிற அந்த வாசகம் தான் எதிர்பாராததே எதிர்பாருங்கள். ஸோ அது இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே நடந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் அர்ச்சனாவுக்கு வந்துட்டு இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் அவங்க இருக்கிறதுனால டைட்டில் வந்துட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரியா நம்மளால் 100% சொல்ல முடியாது. பட் அந்த எந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அர்ச்சனா தான் வந்துட்டு டைட்டில் வின்னர் ஆவாங்க. அண்ட் அதை தாண்டி வைல்ட் கார்டு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா மாயா இல்லை மணிக்கு தான் வந்துட்டு வாய்ப்பு. விஷ்ணு ஆல்ரெடி எலிமினேட் ஆகிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்து போயிட்டுருக்குது. ஸோ அதனால் மாயாவுக்கு பதிலாக மணிக்கு டைட்டிலை கொடுத்தாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை ரசிகர்கள் வந்துட்டு பதிவு பண்ணுறாங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா நிக்ஷன் அண்ட் ரவீனாவோட கான்வர்சேஷன் வேறு ஒன்று நடந்துச்சு. ஸோ ரவீனா வந்துட்டு மணியை பற்றி பயங்கரமாக குறைகளை எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. முதல்ல தங்கச்சின்னு கூப்பிட்டாரு, அதுக்கப்புறமா அந்த உறவு மாறிடுச்சு. இந்த மாதிரியா பயங்கரமாக ஷாக்கிங் தர வகையில் நிறைய விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனிவே கண்டிப்பாக மணி அண்ட் ரவீனாவோட இஷ்யூ இந்த பிக் பாஸ் முடிகிற தருவாயில் விஸ்வரூபம் எடுத்திருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.